Purananuru padal. எஞ்சா மரபின் வஞ்சி! பாடியவர்: ஊன்பொதி பசுங்குடையார். பாடப்பட்டோன்: சோழன் செரப்பாழி எறிந்த இளஞ்சேட் சென்னி. திணை: பாடாண். துறை: இயன்மொழி. தென் பரதவர் மிடல் சாய் வடவடுகர் வாள் ஓட்டி தொடையமை கண்ணி திருந்துவேல் தடக்கை கடுமாக் கடை இய விடுபறி வடிம்பின் நற்றார் கள்ளின் சோழன் கோயில் புதுப்பிறை யன்ன சுதைசெய் மாடத்துப் பனிக்கயத் தண்ணநீர் நகர் நின்று என் அரிக்குடும் மாக்கிணை இரிய ஒற்றி. எஞ்சா மரபின் வஞ்சி பாட. எமக்கெ வகுத்து அல்ல மிகப்பல. மேம்படு சிறப்பின் அருங்கல வெறுக்கை. தாங்காது பொழிதந் தோனே அது கண்டு. இலம்பாடு உழந்தென் இரும்பேர் ஒக்கல். விறல்செறி மரபின செவித்தொடக் குனரும். செவித்தொடர் மரபின விறற்செறி குனரும். அரைக்கமை மரபின மிடற்றியாக் குனரும். கடுந்திறல் இராமன் உடன்புணர் சீதே. வலித்தகை அரக்கன் வெலவியஞான்றை. நிலஞ்சேர் மதர் அணி கண்ட குரங்கின். செம்முகப் பெருங்கிளை இழைபொலிந் தா அங்கு. அறாஅ அருநகை இனிதுபெற் றிகுமே. இருங்குளைத் தலைமை எய்தி. அரும்படர் எவ்வம் உழந்ததன் தலையே. சோழ வேந்தன் நாட்டை விரிவாக்கும் நோக்கத்தில் வஞ்சிப் பூச் சூடி செருப்பாழி என்னும் கோட்டையை அழித்துத் தனதாக்கிக் கொண்டான். அந்த வஞ்சிப் போரைப் புலவர் பாடினார். அது கேட்ட வேந்தன் புலவர்க்கு அவர் அறிந்திராத அரிய அணிகலன்களை வழங்கிச் சிறப்பித்தான். தென்னாட்டுப் பரதவரின் கொட்டத்தை அடக்கி அவர்களை வேரோடு சாய்த்தான். வடநாட்டு வடுகரை வாட்போரில் வென்றான். அவன் தலையில் தொடுத்த கண்ணி. கையில் வேல். அவன் குதிரை என் குளம்பு வடிம்பு எங்கும் பாவின. அவன் அரண்மனை கோயில் தோரண மாலை கள் ஆகியவற்றின் இருப்பிடம். மேற்குத் திசையில் தோன்றும் பிறை வடிவில் வெண்ணிறத்தில் அமர்ந்திருந்தது. குளிரந்த நீர் கொண்ட குளம் போன்ற அகழியுடன் திகழ்ந்தது. அந்தக் கோட்டை வாயிலில் நின்று கொண்டு தன் பெரிய கிணைப் பறையை முழக்கிக் கொண்டு வேந்தனின் வஞ்சிப்போர் வெற்றியைப் பாடினார். அதனைக் கேட்ட வேந்தன் அரிய அணிகல செல்வத்தைப் பரிசாக வழங்கினான். அவை புலவருக்காகச் செய்யப்பட்டவை அல்ல. மேம்பட்ட சிறப்புடையவை. புலவர் தாங்க முடியாத அளவு மிகுதியாக வழங்கினான். அதனைப் பார்த்த புலவரின் பெருஞ்சுற்றத்தார் விரலில் அணிய வேண்டிய அணிகலனை காதில் மாட்டிக் கொண்டனர். காதில் அணிய வேண்டியவற்றை விரலில் மாட்டிக் கொண்டனர். இடுப்பில் அணிய வேண்டியவற்றை கழுத்தில் மாட்டிக் கொண்டனர். கழுத்தில் போட்டுக்கொள்ள வேண்டியனவற்றை இடுப்பில் கட்டிக் கொண்டனர்.
சோழ மன்னன் வஞ்சி நாட்டை வென்று செருப்பாழி கோட்டையை அழித்தான். புலவர் அந்தப் போரைப் பாட மன்னன் புலவருக்கு அரிய அணிகலன்களை பரிசாக அளித்தான். மேலும் பரதவர்களை அழித்து வடுகரை வென்றான். அவனது குதிரைகள் எங்கும் விரைந்து சென்றன. அரண்மனை தோரணங்கள் மற்றும் கள் நிறைந்திருந்தது. கோட்டை பிறை நிலவு போல் வெண்மையாக இருந்தது. புலவர்கிணை முழக்கத்துடன் மன்னனின் வெற்றியைப் பாட மன்னன் புலவருக்கு நிறைய அணிகலன்களை வழங்கினான். புலவரின் சுற்றத்தார் அந்த அணிகலன்களை தவறாக அணிந்து மகிழ்ந்தனர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.